எனக்கு அருமையான தேவன் ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கு என்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? 2 பேதுரு 3வது அதிகாரம் அதில் 9வது வசனம், அதில் கடைசி பகுதியை நாம் மாத்திரம் எடுத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார் என்று இருக்கு. கர்த்தர் நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார் என்று. ஒரு சமயம் ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்து டாக்டர், அவங்க 2 பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டாக்டர், பிள்ளையும் டாக்டருக்கு படிக்க வச்சாங்க. நல்ல கிறிஸ்தவ குடும்பம். ஒழுங்கா படிச்சுட்டு இருந்த பையன் டாக்டர் ஹாஸ்பிட்டலில் கேட்டவொன்னே பொல்லாத மனிதர்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டது நிமித்தம் போதை வஸ்துங்களுக்கு அடிமையாகி எல்லா வித கெட்ட பழக்கத்தையும் படுத்தி விட்டு இருந்தான். ஆனால் அவங்க பேரண்ட்ஸ்க்கு எதுவுமே தெரியல. அஞ்சோம் பண்ணிகிட்டே இருப்பாங்க அவங்க ஃபேமிலிக்கு, ஏன்னா நல்ல பையன் தானே அப்படின்னு சொல்லி. ஆனால் திடீர்னு காலேஜ்லேருந்து ஃபோன் வந்துச்சு, உங்கள் பையன் வந்து இப்படி இருக்கிறான், அதனால நீங்கள் உங்கள் பையனை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த குடும்பத்துக்கு இடி விழுந்தது போல இருந்தது. என் பையனா? இல்லைங்க, என் பையன்லாம் ட்ரக்கு அடிக்டிங் கிடையாது, நீங்கள் வேற யாரையும் நினைக்க இல்லை, இந்த பையன் தான் கெடுத்தது மட்டும் இல்லை மற்றவங்களையும் கெடுத்தான்னு சொல்லி இந்த பையனை மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துட்டு வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டது. அதுக்கப்புறம் அந்த பையன் ரூமை விட்டே வெளியே வரல. ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தாங்க, எங்கேயுமே எதுவுமே க்யூர் ஆகலை. தலையில தலையில அவன் ட்ரக் அடி எடுக்கிறாங்கனால தலையில போய் செமத்துல டம்பு டம்புன்னு முட்டுவானா, அவனை தன்னை தானே கீறி கொள்வானா. அவ்வளோத்துக்கு தன்னுடைய சரீரத்தையும் சரி எல்லாவற்றையும் வாழ்க்கையும் வெறுத்து போனானா. கடைசியா அங்க போற பாஸ்டர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. ஒரே ஒரு தடவை பாஸ்டர்கிட்ட வா அப்படின்னாங்க. கூட்டிட்டு போனாங்க. அவர் கேட்டாரு, தம்பி உன் பேர் என்னன்னு கேட்டான். அவன் அன்னைக்கு வந்தனால கொஞ்சம் நீட்டாக வந்தா நான் கொஞ்சம் பரவாயில்லாம என் பேரு இந்த பேர் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்டானா, சொன்னானா, தம்பி ஏசா என்ற ஒரு மனுஷன் இருந்தான், அவன் தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அற்பமா எடுத்த நிமித்தம் தன் வாழ்க்கையவே அவன் தொலைத்து போய்விட்டான். நீயும் இழந்து போயிடாத தம்பி, இழந்து போயிட்டுன்னா திரும்ப ஒரு நாள் கூட கிடைக்காது, அது நீ சாகிற வரைக்கும் அந்த துக்கத்தை நீ அனுபவித்துக் கொண்டே இருக்கணும்னு சொல்லி சொன்னானோ. அந்த நேரத்தில் அவன் புத்தி தெளிந்தவனாய் மாறினானோ. ஐயோ நான் எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டேன்னு சொல்லி அவன் மறுபடியும் காலேஜுக்கு போனானா. காலேஜில் ஆண்டவர் கிருபையால் அவனுக்கு சீட்டு கொடுத்தாங்களாம். காலேஜை முடிச்சானா. முடிச்ச உடனே அவன் சொன்னானா, இந்த படிப்பு உங்களுக்காக தான் நான் படித்தேன், ஆனா என் வாழ்க்கையை நான் இயேசுவுக்காக வாழப்போகிறேன்னு சொல்லி தன்னை மிஷினரிக்கு அர்ப்பணித்து இப்போ நல்ல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். பெரிய சபை எடுத்து தேவன் உங்களை அதே போல மாற்றுவார். நீங்க தேவனுக்காக நிற்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக நல் வாழ்க்கைக்காக தேவன் நீடிய பொறுமையுள்ளவராக இருந்து நாட்கள் வரும், அந்த நாட்களில் யூதேயாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் எல்லா காரியமும் நேரிட்டது போல சரியாய் உங்களுடைய பிள்ளைங்க வாழ்க்கைக்கு நேரிடும். அதனால நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, மனம் பதைக்க தேவை வேண்டியதே இல்லை. ஏற்ற நேரம் என்று ஒன்று, ஏற்ற காலம் என்று ஒன்று. அந்த காலத்தில் கர்த்தர் பட்டயத்தை உருவி எல்லா பேயையும் அறுத்து போடுவார். உங்களை ஆண்டு கனப்படுத்தி நிறுத்துவார். உங்க பிள்ளைங்களுக்கு ஏற்ற வேலையில திருமணத்தை ஆண்டு நடத்தி கொடுப்பார். நல்ல வேலையை கொடுப்பார், நல்ல வியாபாரத்தை கொடுப்பார். நீங்க செய்கிற காரியத்தை, கையிட்டு செய்கிற காரியத்தை ஆண்டு உயர்த்தி நிறுத்துவார். ஆண்டவர் உங்களுக்கு உயர்வை கட்டளையிடுவார். உங்களுடைய வியாதி கொடுமைக்கு ஒரு முடிவை ஆண்டவர் கொடுப்பார். உங்களுடைய பயத்திற்கு ஒரு முடிவை கொடுப்பார். நீங்க வேதனைப்பட வேண்டாம், நீங்க துக்கப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பெற்றோரே, நீங்க வேதனையோடு இருக்காதீங்க, நீங்க துக்கத்தோடு இருக்காதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்வது போல நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து நீ சுகமாக இருப்பாய் என்று இருக்கிறது. அதே போல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உன் மனைவி உன் வீட்டவர்களின் கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பார்கள் என்று இருக்கிறது. அதனால் நீங்க சோர்ந்து போக வேண்டியதில்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்து இந்த நாளில் இருந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கை எல்லா காலத்திலும் நீடிய பொறுமையுள்ளவராக இருந்து நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்காக நாம் நன்றி செலுத்தி ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். எங்களுக்கு எத்தனையோ குற்றங்கள் குறைவுகள் இருந்தால் கூட கர்த்தர் எங்கள் மீது நீடிய பொறுமையுள்ளவராக இருந்து எங்கள் வாழ்வை நீர் ஆசீர்வதித்து உயர்த்தின தெய்வமானவரே. ஆண்டவரே, இந்த காணொலி வழியாக யாரெல்லாம் வேதனையோடு தங்கள் வாழ்க்கையை இழந்து நிற்கிறார்களோ அவர்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் தொடும், அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையை ஆசீர்வதி. கட்டுகள் நிர்மூலமாகட்டும், வியாதியின் கொடுமைகள் நிர்மூலமாகட்டும், வாழ்க்கையை வாழும்படி செய்வீராக. கர்த்தருக்கென்று நீதி நியாயத்தின்படி வாழ செய்வீராக சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் வாழ உதவி செய்யுங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. தெய்வமே, நீர் எங்கள் மேல் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறீர். அதற்கு தாங்கள் தகுதியுள்ள பாத்திரமாய் பயனுள்ள பாத்திரமாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். காத்து கொண்டு வழிநடத்தும் இரட்சகர் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த அருமையான தெய்வ ஜனமே, நீங்கள் ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்காக தேவன் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். அதனால் நீங்க வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை, உங்க எதிர்காலத்தை குறித்து நீங்க வேதனைப்பட வேண்டியதில்லை. ஆண்டவர் உங்க இருதயத்தை, பாரங்களை ஆண்டவர் மாற்றி மகிழ பண்ணுவார். ஆனால் சோர்ந்து போகாதீங்க. God bless you.